ஓய்வு நாளிலே சூம்பின கையுடைய ஒரு மனிதனை சுகப்படுத்திய நிகழ்வு. இந்த நிகழ்வு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 9 முதல் 14 வரை உள்ள வசனங்களிலே இருக்கிறது. அதை நாம் முதலாவது வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 9 தொடங்கி 14 முடிய. அவர் அவ்விடம் விட்டு போய் அவருடைய ஜெபாலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றச்சாட்டும்படிக்கு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவது நியாயமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், உங்களில் எந்த மனுஷனாயிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் குழியில் விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான். ஆதலால் ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார். பின்பு அந்த மனுஷன் நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் கையை நீட்டினான். அது மறுகை போல் சொஸ்தமாயிற்று. அப்போது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த அற்புதத்தை நாம் இனி தியானிக்கும் போது மார்க்கு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள வசன பகுதிகளை படிப்போம். மறுபடியும் அவர் ஜெபாலயத்தில் பிரவேசித்தார். மார்க்கு 3:1. அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான். அதாவது இது ஓய்வு நாளில் நடந்த இன்னொரு நிகழ்வு. ஏற்கனவே பெதஸ்தா குளத்தருகே நடந்த அற்புத நிகழ்வும் ஓய்வு நாளில் நடந்தது. கதிர்களை கொய்து சாப்பிடுகிற நிகழ்வும் ஓய்வு நாளில் நடந்தது. அடுத்து இந்த நிகழ்வும் ஓய்வு நாளிலே வருகிறது. இங்கேயும் பரிசேயர்கள் அவரை கண்கொத்தி பாம்பு போல கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், இது ஓய்வு நாளிலே ஒரு ஜெபாலயத்தில் நடந்தது. அவர் இரண்டாம் வசனம், அவர் ஓய்வு நாளில் அங்கே சொஸ்தமாக்கினபடியால் அவர் பேரில் குற்றம் சாட்டலாம் என்று அவர்கள் அவர் மேல் நோக்கமாக இருந்தார்கள். அதாவது இந்த ஜெபாலயத்திலே இந்த சூம்பின கையுடைய மனுஷன் வந்திருந்தான் என்றும் கருதலாம். சில அறிஞருடைய பார்வை, இவர் இன்று இங்கே வருவார் அல்ல வந்திருக்கிறார், ஆகவே இவர் மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்கிற நோக்கத்திலே ஒரு சூம்பின கையுடைய மனிதனை அங்கே கொண்டு வந்து திட்டமிட்டே பரிசேயர்கள் வைத்திருந்தார்கள் என்கிற பார்வையுடையவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு அது பிரச்சனை இல்லை. அவன் வழக்கமாக இந்த ஜெபாலயத்துக்கு வருகிறவனாக இருந்தாலும் தவறல்ல என்றால் அவனுக்கு வருவதற்கு உரிமை உண்டு. அதே நேரத்தில் இவர்களாய் கொண்டு வந்திருந்தாலும் அவன் வரலாம்.
சில வேளை சிலர் இப்படி ஒன்றா கேட்பாங்க, உடல் அங்கஹீனம் உடையவர்கள் தேவாலயத்திற்கு போவது அனுமதிக்கப்படவில்லையே, அப்படி இருக்கையில் இவன் இங்கே வரலாமான்னு கேட்பாங்க. அதாவது அங்கஹீனமுடையவர்கள் ஆலயத்திற்கு வரக்கூடாது என்கிற ஒரு விதி இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அப்படி ஒரு கருத்து உண்டு. ஆனால் அது அவர்கள் மீது உள்ள வெறுப்பினால் அல்ல. ஏன்னா தேவன் அனைவரை நேசிக்கிறவர், அதிலும் பலகீனர்களை கண்டு மனதுருகிறவர் தான் தேவன். ஆனால் ஏன் அப்படி வரக்கூடாது என்று சொன்னார் என்றால், அல்ல சொல்லி இருக்கிறது என்றால், அவர்கள் ஏற்கனவே உடல் பலகீனர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு நியமத்தை கட்டாயப்படுத்தி கொடுத்தால், அதாவது ஆலயத்திற்கு நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும் என்று நியமித்தால், அது அவர்களுக்கு மேலும் வருத்தம் செய்வதாக ஆகும். ஏன்னா நம்முடைய பழைய ஏற்பாடு யூத மதத்தை படிக்கும்போது நமக்கு தெரியும், யூத ஆண் மக்கள் வருடத்திலே சில குறிப்பிட்ட பண்டிகைகள் போது, பஸ்கா பண்டிகை, பெந்தேகோஸ்து பண்டிகை போன்ற பண்டிகைகளின் போது, கூடார பண்டிகை, இது போன்ற பண்டிகைகளின் போது எருசலேமுக்கு வருவது ஒரு விதத்திலே கட்டாயமாக்கப்பட்ட ஒன்று. ஆகவே அதை இந்த உடல் பலகீனம் உள்ளவர்களுக்கு அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டாயப்படுத்தியிருந்தால் அவர்களுக்கு மேலும் அது கூடுதல் கஷ்டத்தை வருவிக்கும். அந்த நல்ல நோக்கத்தில் தான் அவர்களை அங்கே வர வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கின்றாரே தவிர மற்றபடி பரிசுத்த குலைச்சல்ங்கிற நோக்கம் அல்ல. அதாவது அவர்கள் மீது பரிதவித்து தான் அதை ஆண்டவர் சொன்னார் என்று நாம் கருதுவதற்கு இடம் இருக்கிறது. சரி, ஆகவே இங்கே ஆலயம் அல்ல, இது ஜெபாலயம். ஆகவே இங்கே வருவதற்கு தடைகள் எதுவும் இல்லை, அது விலக்கு எதுவும் இல்லை. ஆகவே இவர் வந்திருக்கின்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இயேசு அங்கே வந்திருக்கின்றார். இவர்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அவரிடம் கேள்வி கேட்டதாக கூட கருத முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நினைக்கின்றேன். அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும் படிக்கு ஓய்வு நாளே சுத்தமாக்குறது நியாயமா என்று கேட்டார்கள். இது இந்த கேள்விக்கு முக்கியமான காரணம், ஒரு சர்ச்சை போய்கொண்டிருந்தது அந்த காலத்தில். அது என்ன சர்ச்சை என்றால், ஏற்கனவே ஏராளமான விதிகள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு விதி இன்னும் தெளிவில்லை. அது என்ன சர்ச்சை என்றால், ஓய்வு நாளிலே ஒரு மனிதனுக்கு சிகிச்சை அளிக்கலாமா கூடாதா, இது ஒரு சர்ச்சை. அந்த சர்ச்சைக்கு பலவிதமான பதில்களும் உண்டு. ஒன்று, மேலோட்டமாக சரீரத்தில் எந்த விதமான சிகிச்சையும் செய்யக்கூடாது.
அதாவது எண்ணெய் பூசுதல், அல்ல மருந்துக்கு காயம் கட்டுதல், இல்லை புண்ணுக்கு காயம் கட்டுதல் போன்ற உயிருக்கு ஆபத்து இல்லாத சிகிச்சைகளை மனிதனுக்கு சரீரத்தின் மேலே செய்யக்கூடாது, அது விலக்கு. ஆனால் ஒருவேளை ஒரு மனிதனுக்கு உள்ளான நோய் இருக்கிறது, அவனுக்கு உயிர் போய்விடும் என்றால் அந்த நேரம் அவனுக்கு சிகிச்சை செய்யலாம். உதாரணமாக ஒரு கண்ணாடி துண்டையோ அல்லது ஆபத்து விளைக்கும் ஒன்றை அவன் சாப்பிட்டு விட்டான் என்றால் அவனுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு அவனுக்கு சிகிச்சை செய்யலாம். இப்படி ஒரு விதி இருந்தது. ஆனால் இதை குறித்து சர்ச்சையும் சென்று கொண்டிருந்தது. ஏன்னா அந்த உயிரை காப்பாற்றுகிற சிகிச்சை செய்யலாம் என்றால் ஏன் இந்த சிகிச்சை செய்யக்கூடாது? சரீரத்துக்கு மேலுள்ள சிகிச்சை ஏன் செய்யக்கூடாது? இந்த சர்ச்சை போய்கொண்டிருந்த காலகட்டம் அது. ஆகவே தான் இயேசுடன் கேட்குறாங்க, ஓய்வு நாளிலே சுகப்படுத்துவது நியாயமா? ஏன்னா இவனுக்கு இப்போ என்ன உயிர் போகிற நோய் அல்ல, இவனுக்கு கையில் மேலே தான் இருக்குது. ஏன்னா மேலே உள்ளதுக்கு தடை இருக்கிறது. தடை என்றால் இதுவும் சர்ச்சைக்குட்பட்டதான். ஆனால் பெரும்பான்மையான பரிசேயர் ரபிமார் அதை தடையாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே இயேசு அந்த மனிதனை குணப்படுத்தினால் பரிசேய விதிகளை மீறியதாக கருதி அவரை தண்டிப்பதற்கு வகை தேட முடியும். அதனால்தான் அந்த கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். இயேசு தொடர்ந்து பேசும்போது அவர்களை மூன்றாம் வசனம், அப்போது அவர் சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி, நீ எழுந்து நடுவே நில் என்று சொல்லி. சூம்பின கையுடைய மனிதன் பிறப்பினால் வந்தானா என்று தெரியாது. சிலருடைய பார்வை என்னவென்றால், பிறவி குருடனை சுகமாக்கினார், பிறவியிலே முடவனை சுகமாக்கினார் எல்லாம் இயேசு சொல்லபடினாலே, இந்த இடத்துல பிறவியிலே அவன் சூம்பின கையுடையவன் என்று சொல்லாதபடினால், ஒருவேளை இவன் பிறவியினால் வந்ததல்ல, பிற்காலத்திலே ஒருவேளை ஒரு நோயினாலோ அல்லது ஒரு விபத்தினாலோ கை சூம்பி போயிருக்கலாம் என்று கருதுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது பிறவியிலே வந்ததா என்பது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னால் பிறவியிலே இருந்தாலும் இயேசுவால் சுகப்படுத்த முடியும், அல்ல விபத்திலே கை சூம்பி போயிருந்தாலும் இயேசுவால் சுகப்படுத்த முடியும். ஆகவே இயேசு அவனை சொல்றாரு, நீ வா. ஏன்னா இவங்க பரிசோதிக்கிறாங்கல்ல, வந்து அவனை சொல்கிறாரு, அவர்களை பார்த்து, நாலாம் வசனம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கொஸ்டினை போட்டார். சரியப்பா, நீங்கள் கேட்டீங்க சுகப்படுத்துவது நியாயமானு கேட்டீங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஓய்வு நாளில் நன்மை செய்யலாமா தீமை செய்யலாமா?
உயிரை காப்பாற்றுவதா அழிப்பதா? அதான் உயிரை காப்பாற்றுவதனால் ஏற்கனவே சிகிச்சை முறை இருக்கிறதல்லவா? உயிர் போகிற சிகிச்சையை செய்யலாம், உயிருக்கு ஆபத்து விளைக்கும் சிகிச்சையை செய்யலாம் என்கிற விதி இருக்கிறது. ஆகவே அந்த விதியை சற்று மாடிஃபை பண்ணி கேட்கிறார். நன்மை செய்வது சரியா தப்பா? அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இவர் என்ன சொல்ல வருகிறார் புரிந்தபடினாலே அவர்கள் எதையும் பேசாமல் இருக்கின்றார்கள். அது ஐந்தாம் வசனம். அவருடைய இருதய கடினத்து நிமித்தம் அவர் விசனப்பட்டு, ஏன்னா இருதயத்தை கல்லாக்கி கொண்டிருக்கிறாங்க. பதில் தெரியும், நன்மை செய்ய வேண்டும் என்று தான் சொல்லணும், அல்லது ஜீவனை காக்க வேண்டும் தான் சொல்லணும். அப்போது ஜீவனை காப்பது நியாயம் என்றால், அது நன்மை என்றால் எந்த நன்மையும் செய்ய முடியும். சரீரத்துக்கு வெளியே இருக்கிற நோய்க்கும் சிகிச்சை கொடுக்கலாம் என்பதுதான் இயேசுடைய பதில். அது இயேசு கற்றுக் கொடுக்க போயிருக்கிறதான பதில். ஆனால் இதை அனைத்தையும் தெளிவாய் புரிந்து கொண்ட இந்த யூத மத தலைவர்கள் பேசாமல் இருந்ததை பார்த்து, அவருடைய இருதயங்கள் கடினமாக இருந்ததை பார்த்து, அவருடைய கல் நெஞ்சத்தை பார்த்து ஆண்டவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றி இருந்தவர்களை பார்த்து, கோபத்தினால் அவர் யாரையும் அடிக்கலை. பாருங்க, தேவனுடைய கோபம் நன்மை செய்கிறது, நம்முடைய கோபம் தீமை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தேவ கோபத்தோடு நம்முடைய கோபத்தை ஒப்பிடாமல் இருப்பது நல்லம். கோபத்திலுடனே அவர் சுற்றி இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அவன் கை மறுகை போல சொஸ்தமாயிற்று என்று சொன்னார். உடனே பரிசேயர் புறப்பட்டு போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஏரோதியருடைய கூட ஆலோசனை பண்ணார்கள். இப்போ பிரச்சனை என்னன்னா, இவங்க பப்ளிக்கில் அவமானப்பட்டாங்க. ஜெபாலயத்தில் அநேகர் இருக்கிறாங்க. இவங்க நினச்சாங்க இன்னைக்கு இவரை சரியாக சிக்க வச்சிட்டோம் அப்படின்னு இவங்க கருதுனாங்க. ஆனால் அவர் சிக்கவில்லை. அவர் தெளிவாக அவர்களுக்கு பதிலை கொடுத்தார். அதாவது ஓய்வு நாளின் நோக்கமே நன்மை செய்வதுதான் என்கிற பாடத்தை அவர்களுக்கு சொன்னது மட்டுமல்லாமல், அதாவது என்ன சொல்வார், உங்களில் ஒருவன், அதை மார்க்கில் எல்லாம் படிக்க முடியும், மார்க் மத்தேயுல பார்க்க முடியும், மத்தேயு 12:11. அதுக்கு அவர், உங்களில் எந்த மனுஷனாகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளிலே குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? அப்போது ஒரு ஆடு அல்லது மாடு, ஒரு மிருகம், நீங்கள் வளர்க்கிற மிருகம் குழியிலே விழுந்தால் அதை தூக்கி விட்டு காப்பாற்றுறீங்கல்ல.
அதைவிட மேலான தேவசாயலிலே படைக்கப்பட்ட மனிதனை காப்பாற்றுவது உங்களுடைய பார்வையிலே குற்றமாக தெரிகிறதா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டபோது அவர்கள் அவமானப்பட்டார்கள் என்று சொல்லலாம். ஆகவே அவமானப்பட்ட அவர்கள் மனம் திரும்பவில்லை. என்ன செய்கிறாங்க? இயேசுவை கொலை செய்வதற்கு தீவிரமாக முயற்சிக்கின்றார்கள். ஆகவே இந்த உவமையிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்கிறதான தலைமைத்துவ கோட்பாடு, எதிர்ப்போர் மத்தியிலும் சக மனிதனுக்கு நன்மை செய்வது ஒன்றே தலைவனின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் ஒரு தலைவன், நல்ல தலைவன், மனிதனுக்கு, மனு குலத்துக்கு, சக மனிதனுக்கு நன்மை செய்வது ஒன்றுதான் அவனுடைய ஒரே இலக்காக இருக்க வேண்டும். இயேசு அதை செய்தார். இப்போது உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆனா அந்த ஓய்வு நாள் கொடுத்த நோக்கத்தை யூதர்கள் அறியவில்லை. ஆனாலும் அவங்க எப்படி அந்த அவங்க இறுதி எந்த அளவுக்கு கடினமா இருக்குது. அதாவது இப்போ நம்ம நீங்க சொன்னது போல அந்த ஓய்வு நாள்ல நன்மை செய்வதோ தீமை செய்வது நியாயமா அமைதி ஆயிட்டாங்க. ஆனா அந்த சூமின கை உடையவனை ஆண்டவர் அவனை சுகப்படுத்தி கையை நீட்டி சுகப்படுத்தி நல்லா ஆயிட்டான். அதுல இந்த உடனே கோவப்பட்டு ஆண்டவரை கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டாங்க.
ஆமாம்,
ஆனா சூம்பின கையுடைய சுகம் அடைஞ்சவன் அவன் சந்தோஷமா இருப்பான் இல்ல, அவன் மகிழ்ச்சியா இருந்திருப்பான், அவனுக்கு உற்சாகம் சந்தோஷமா இருக்கும், இவர் தான் மேசியா ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமா துதிச்சிருப்பான்.
நிச்சயமா.
இல்ல அதை பார்த்து கூட அவன் மனதுல அவங்களுக்கு அந்த மாற்றம் இல்லையே.
இல்லை,
கொலை செய்யறதுக்கு தீவிரமாகறாங்க இயேசு கிறிஸ்துவ. அப்ப அந்த அந்த யூதர்கள் தெய்வ பக்தி உள்ளவங்க, ஜீவன தேவனை அறிந்தவங்க, நியாயப்பிரமாணம் பெற்றவங்க. அப்ப அவங்க அந்த அளவுக்கு மதவெறி பிடிச்சவங்களா ஆயிட்டாங்க இல்லையா? ஒரு சராசரி மனிதனாக திங்க் பண்ணக்கூட அளவு கூட அந்த உணர்வு அவங்களுக்கு இல்லை இல்லையா?
ஆமாம், அதாவது
அது எப்படி எந்த
தேவன் கொடுத்த நியமங்கள் அனைத்துமே மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய நோக்கம்தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக மனிதன் அதனுடைய மெய்ப்பொருளை அல்லது ஆண்டவர் கொடுத்த நோக்கத்தை அறியாமல் அதை வெறும் எழுத்தின்படியிலே, அதாவது அதுக்கு உள்ளான இருக்கிற சாரம், சாரம் என்றால் ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை அவர் கொடுத்ததே மனிதன் தேவ சமூகத்திலே நன்மை அடையக்கூடியவனாக இருக்க வேண்டும், தன்னோடு உள்ள உறவை பேண வேண்டுங்கிற நல்ல நோக்கத்தில் தான் கொடுத்தார். ஆனால் அதுதான் அந்த நோக்கத்தை சரியாக அறியாத, புரியாத, உணராத காரணத்தினால் அதை வெறும் சடங்காக மட்டுமே கருதியபடியினாலே, அது சம்பிரதாயங்களாக ஆசாரங்களாக மட்டும் கருதினபடினால் அவர்கள் அந்த நிலைக்கு வருகிறாங்க. அதனால தான் நம்ம ஓசியாவில் 6:6 ஆண்டவர் என்ன சொல்றாரு? பலியை அல்ல இரக்கத்தையே தேடி தேவன் விரும்புகிறார். அப்போ பலி இரக்கம், இந்த ரெண்டுல எது முக்கியம் என்றால் மனிதன் மீது இரக்கம் காட்டுவதுதான் முக்கியமானது. ரெண்டாவது, இயேசுடைய புகழ் கூடுவதை அல்லது கீர்த்தி கூடுவதை அவர்களால் தாங்க முடியவில்லை. அதனால தான் பாருங்க, ஏரோதியரோடு சேர்ந்து ஆலோசனை பண்றாங்கன்னா, ஏரோதியர் என்பது பக்கா பொலிட்டீஷியன்ஸ். அப்போ இவர்கள் குற்றம் சாட்டுகிற நோக்கம் நியாயப்பிரமாண அல்லது ஓய்வு நாளுடைய விதியை மீறிவிட்டது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் மறுபக்கத்தில் அதை நாம் மதிப்பிடும் போது இவர்களுக்கு இயேசு மீது அவருடைய புகழ்ச்சி மீது இருந்த பொறாமை தான் காரணம்.